ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தனா ரூமுக்கு வந்து கார்த்திக் வந்துடுறாங்க. கார்த்திக்கை பார்த்து தனா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னதும், என்னால் உன்னை மறக்க முடியல தனா, என்னால் உன்னை விட்டு போகவும் முடியாது அப்படின்னதும், ஐயோ இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ வந்ததை யாராச்சும் பார்த்தா எனக்கு தான் பிரச்சனை ஆகிடும், முதல்ல இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு போதும் கார்த்திக் வந்து பிடிவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. முடியாது தனா, என்னால உன்னை விட்டு போக முடியாது, வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இங்க பாரு இப்போ கூட நீ என்ன காதலிக்கிற தனா, அதை ஏன் மறுக்கிறேன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னதோ, ஐயோ புரியாம பேசிட்டு இருக்காதீங்க, உங்க காலில் வேணாலும் விழுறேன், தயவு பண்ணிங்கிறது கிளம்புங்க, இந்த குடும்பத்துக்கும் இந்த தாலிக்கும் எந்த ஒரு களங்கமும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், இப்போ நீங்க கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னதும், முடியாது தனா, இங்க பாரு, வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னா எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையே வேணாம், இப்போ நான் என் காதுல வந்து ப்ரூஃப் பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கையில ஒரு கூர்மையான பொருளை வச்சு கிறுக்கிறன்னு கீறிடுறாங்க. இதை பார்த்து தானா வந்து அந்த இடத்துல பயந்து போயிடுறாங்க. ஐயோ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வாச்சும் என் காதுல நீ நம்புறியா அப்படின்னு போதும் உடனே ஒருத்தங்க கதவை தட்டுறாங்க. கவலைப்படாத தனா, என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு அடியில மறைச்சிக்கிறாங்க கார்த்திக். அப்படின்னு பார்த்து ஜானகி சாப்பாடு கொண்டு வராங்க. தனா எவ்வளோ நேரமா கதவு தட்டுறேன், அதை வந்துமா எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க தனா, இந்தா நீயும் சாப்பிடு அப்படின்னதும் உடனே தனா வந்து சரிம்மா கொடுங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா, நீ சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் வாழணும், அதான் இந்த அம்மா ஆசை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கதிர் ரூமுக்கு வந்து அத்தை சார்ஜர் எடுத்து போறா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை எடுக்கிறாங்க. சார்ஜர் கீழே விழுந்துடுது. உடனே அதை எடுக்கிறதுக்காக குனிறாங்க. கீழே பார்த்தா கார்த்திக், கார்த்திக்கை வந்து கதிர் பார்த்துட்டாங்க. ஆனா கார்த்திக் கதிர் பார்த்ததை கார்த்திக் பார்க்கல. ஸோ செம்ம டென்ஷன் ஆயிட்டு கதிர் தனாவும் முறைச்சு பார்த்துட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கா ஜானகி எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கார்த்திக் வெளியில வந்துடுறாங்க. ஐயோ என்ன நிம்மதியா வாழவே விட மாட்டீங்களா, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு போது, இங்க பாரு தனா, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, இப்போவும் நான் உன் மனசுல இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் தனா, இங்க பாரு, நாளைக்கு கோவில்ல உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன், கண்டிப்பா நீ வரணும், அப்படி வர இல்லை நான் அனுப்பிட்டு மறுபடியும் கையை விட்டலான்னு போகும்போது ஐயோ வார தயவு பண்ணி இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லி தனா வந்து அனுப்பி வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு படுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ரூமுக்கு கதிர் வந்து செம்மையா முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்து மாயா தண்ணி குடிக்கலான்னு இருக்காங்க. பார்த்தா நம்ம மாயா வீட்டை விட்டு கார்த்திக் போறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா செம அதிர்ச்சி ஆகி, ஏய் எங்கடா வந்து பொறுக்கி அப்படின்னு அடிக்க போகும்போது, இருமா தனா கிட்ட இந்த வீடியோவை காமிக்கலான்னு தான் வந்தேன், பட் காமிக்க மாட்டேன், என் காதல ப்ரூவ் பண்ணிட்டு வர பார்த்தேன் அப்படின்னு கையை வந்து காமிச்சதும் மாயா செம அதிர்ச்சி ஆறாங்க. நாளைக்கு கண்டிப்பா என் மேல இருக்கிற காதல்ல தனா என்ன பார்க்க வருவா, கூடிய சீக்கிரமே நான் தனாவா அடிச்சு தீருவான் அப்படின்னு ரொம்ப மோசமா பேசிட்டு கார்த்திக் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்ததும், ஐயோ கார்த்திக் என்னடா ஆச்சு அப்படின்னு போதும் நடந்த எல்லா விஷயத்தையும் கார்த்திக் சொன்னது, என்னடா அத்தைக்காக இப்படி எல்லாம் பண்ற அத்தை, உங்களுக்காக நான் இதுக்கு மேலேயும் பண்ணுவேன் அப்படின்னு போதும், இப்படி எல்லாம் தேவையில்லாம முட்டாள்தனமான காரியம் பண்ணாத அப்படின்னு கார்த்திக் கையில வந்து மருந்து கட்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா விட்டு தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு காலையில ரகுராம் எழுந்திருக்க முடியாம தூங்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பாக்குறாங்க. காய்ச்சல் வந்து ரொம்ப அதிகமா அடிக்குது. உடனே டாக்டரை வரவழைச்சு செக்அப் பண்ணி பாக்குறாங்க. இங்க பாருங்க, சரியா நீங்க அவரை கவனிக்கிறதே இல்லையா, அவர் சரியா சாப்பிடாம இருக்கிறதாலதான் இவ்வளோ இம்யூனிட்டி பவர் வந்து குறைஞ்சிருக்கு, ஒழுங்கா சாப்பாடை கொடுங்க, எதுவா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க வார, இந்த டேப்லெட்லாம் சரியா டைமுக்கு டைமுக்கு கொடுங்க அப்படின்னுட்டு டேப்லெட்டை வந்து எழுதி கொடுக்குறாங்க. கதிர் வந்து ஓடி போய் டேப்லெட் வாங்கிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா, என்னப்பா ரகுராம், ஜானகி சமைச்ச காலத்துல இருந்து உனக்கு எந்த ஒரு வருத்தமும் வந்ததே இல்லை, ஏன் சின்ன வயசுல வந்த காய்ச்சல் இப்போ இப்பதான் வந்திருக்கு, அதுக்காக நாங்க சரியா கவனிக்க இல்ல, சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்ல வரியாமா அப்படின்னு பத்மா கேக்குறாங்க. அப்படி சொல்ல வரல பத்மா, ஜானகி சாப் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டு அவனுக்கு பழகிடுச்சு அப்படின்னு பாட்டி சொன்னதும் உடனே ஜானகி ஓடி போய் நல்லபடியா வந்து ஆரோக்கியமான சாப்பாடா சமைச்சு நேரா ரகுராமுக்கு எடுத்துட்டு வராங்க. எங்க தயவு பண்ணி உங்க கோபத்தை சாப்பாட்டு மேல காமிக்க வேணாம், நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க அப்படின்னு போதும், இங்க பாரு எனக்கு வேணாம், அது என்ன புதுசாக்குற, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டிடுறாங்க ரகுராம். அப்படின்னு பார்த்து பாட்டி வந்து, இங்க பாருப்பா, ஜானகி பண்ணது சரின்னு சொல்ல வரல, அவ பண்ணது தப்பு தான், எனக்கும் அவ மேல கோபம் இருக்கு, அதனால நாங்களும் சாப்பிடாம இருக்கமா என்ன, தயவு பண்ணி சாப்பிடுப்பா அப்படின்னு போதும் அவ கையால பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிடுறாங்க ரகுராம். இதை கேட்டு நம்ம ஜானகி செம கோவப்பட்டு, சரிங்கத்த, இவர் எப்படி என் கையால பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்றாரோ, அவர் பொண்டாட்டியத்தை நான் அவருக்கு வைர அவருக்கு இருக்கிற வைராக்கியம் தான் எனக்கு இருக்கும் அத்தை, இவர் எப்போ நான் சமைச்சதை சாப்பிடுறாரோ அப்பதான் நானும் பச்சை தண்ணி கூட குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப பிடிவாதமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கும் கதிரும் மீட் பண்றாங்க. வாப்பா கதிர், எப்படி நல்லா இருக்க, கூடிய சீக்கிரமே என் பொண்டாட்டி என் கூட வந்து வாழ போறா, நான் அவளை தூக்கிட்டு போகத்தான் போறேன். இன்னொரு முக்கியமான விஷயம்ப்பா, அன்னைக்கு நாங்க ரூம்ல தங்கணுமே, அண்ணே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னும் போதும் கதிர் அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே அடி தாங்க முடியாம கார்த்திக் அவங்க வீட்டுக்கு ஓடி போய் அப்பா காப்பாத்துங்க அப்படின்னு போது என்ன ஆச்சுடா அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா நம்ம கதிர், டே கார்த்தி, இனிமேல் என் பொண்டாட்டி வாழ்க்கையிலேயோ இல்ல அவ வழியிலேயே குறுக்க வந்த உடனே இல்லாம பண்ணிடுவான் அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.